சார் சூர்யா சார் எதுக்காக சார் நீங்கள் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்கள் சொல்லுங்கள். ஏற்கனவே உங்கள் அம்மா என் மேலே பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்காக வந்து இப்போ அந்த சைனிங் அத்தாரிட்டியை என்னோட பேருக்கு வந்து இப்போ என்ன மாற்றினீங்க? இனிமேல் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்துட்டு நந்தினி நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறத நான் ஏன் சார் கேட்கணும், நான் முன்னாடியே வந்து சொல்லிட்டேன் இந்த வீட்டை விட்டு நான் சீக்கிரமாக போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் நீங்கள் தான் கையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு என்னை வந்து இப்போ இந்த வீட்டை விட்டு போக விடாமல் தடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அதாவது சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு எப்போ இந்த வீட்டை விட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலமையில நீங்கள் வேற வந்து இப்போ இப்படி பண்ணி விட்டுட்டீங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு கண்டிப்பாக எங்கிட்ட சரியாக பேசக்கூட மாட்டாங்க. ஏன் இனிமே வந்து இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சூர்யா இருந்துட்டு நந்தினி நீ எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நான் இருக்கும்போது வந்து இப்போ உன்னை யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களா, நான் இருக்கும்போது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இருக்கும்போது எதுவுமே நடக்காது சார், ஆனால் நீங்கள் இல்லாத டைம்ல எல்லாமே நடக்கும் எங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம நந்தினி வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.